சார் வணக்கம் சார், என் பேர் ரத்னவேல் பாண்டியன் சார். நான் இங்கே madurai தான் பார்ட் டைமாக auto ஓட்டிக்கிருக்கேன். ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு 6 நாள் வேலை பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு நாள் மட்டும் லீவ் கிடைக்கும்போது அந்த auto எடுத்து ஓட்டுவேன். இது ஆக்சுவலாக வந்து எப்படின்னா ஒரு ஏர் கூலர் மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணேன். காரணம் என்னென்னா, இப்போ வெயில் காலத்தில் ஏப்ரல் மே ஜூன் ஏப்ரல் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் இருக்கும். மார்ச் ஏப்ரல் மேலெல்லாம். அந்த சமயத்தில் வந்து மேலே வந்து தட்டி வச்சுருப்பாங்க. மற்ற ஆட்டோவில் பார்க்கும்போது ஒரு அட்டை வச்சுருந்தாங்க. அந்த அட்டையிலேருந்து காற்று வர மாதிரி வச்சுருந்தாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு ஃபேன் வச்சு அந்த ஃபேன்லேருந்து காற்று வர மாதிரி வச்சுருந்தாங்க. பைப்பு மூலியமாக காற்று வர மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி பார்த்தேன். முதல்ல சின்ன சின்ன பைப்பில் போட்டு பண்ணி பார்த்தேன். மைல்டாக காற்று வந்துச்சு. மைல்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-5 பைப்பில் ஒரு சின்ன மினி அந்த ஒரு கம்ப்யூட்டர் ஃபேன், ஒரு சின்ன ஃபேன் இருந்துச்சு. அந்த ஃபேனை செட் பண்ணி கீழே வந்து ஒரு 300 மில்லி அளவுக்கு வாட்டர் வச்சுக்கிட்டேன். அப்போ வெளியே இருந்து வர காற்று வந்து நேராக வாட்டரில் அடிக்கும் போது அந்த டஸ்ட்டு பூரா கீழே வாட்டர்லேயே நிற்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு ஒரு எல்போ போட்டு திருப்பி என்னுடைய ஃபேஸுக்கு நேராக நான் அந்த காற்றை வச்சுருந்தேன். வெளியே வந்து எல்லா பக்கமும் ஒரு பொல்யூஷனான ஏர் தான் இருக்கும். அந்த ஏர் அந்த பைப் வழியே தான் வரப்போகுது. இந்த பக்கம் நான் ஓப்பன் சைடு இருந்தாலும் இப்போ பொல்யூஷனான ஏர் தான் வரப்போகுது. சரி, இந்த ஏரை வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்கும்போது தான் இப்படி ஒரு பைப் அமைப்பை நான் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணி முன்னாடி ஒரு ஃபேன் ரெடி பண்ணேன். அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 25லேருந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது ஃபேன் ரொட்டேட் ஆகும். அப்போ அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு பூச்சியோ எதுவும் வந்தாலுமே அந்த ஃபேன் ரொட்டேட் ஆகும்போது அது தடுத்து வெளியே போயிடும். அந்த நேரம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால வெறும் காற்று மட்டும் அந்த ஃபேன் வந்து ரிவர்ஸ்ல வந்து நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி வெளியே இருக்க காற்றை உள்ள அந்த பைப்புக்குள்ள அனுப்புற மாதிரி செட் பண்ணி வச்சிருந்தேன். அந்த சமயத்தில் அந்த காற்று வந்து நேராக கீழே உள்ள ஒரு 300 மில்லி வாட்டர் செட் பண்ணியிருந்தேன். கீழே உள்ள வாட்டரில் வந்து மிக்ஸ் ஆகி வரும்போது தூசி வந்து கீழே அந்த ஒரு டம்மி உள்ளே நின்றுது. அதுக்கப்புறம் வெளியே போக முடியாம காற்று என்ன பண்ணும், வந்த வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால எனக்கு ஒரு எல்போ போட்டு திருப்பி அது என்னுடைய ஃபேஸுக்கு நேராக வச்சேன். அப்போ அந்த ஃபேஸ் நேராக வைக்கும் போது நான் என்ன ஸ்பீடில் போறேனோ அந்த ஸ்பீடு ரேஷியோக்கு தகுந்த மாதிரி அந்த காற்று வந்து மைல்டாக வந்துச்சு. அது வரும்போது எனக்கு ஒரு என்ன சொல்றது, ஃபேஸ் எக்ஸ்பிரஸ் தான் உங்களுக்கு பெருசாக தெரியுமே, ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். அந்த காற்று வந்தோடனே நமக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அப்போ முன்னாடி வெயில் இருந்தாலும் அந்த காற்று வரும் பொழுது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சு. அப்போ வண்டி வந்து ஹாப்பியாக ஓட்ட முடிஞ்சுச்சு என்னால். இப்போ நான் ஒரு ஹாப்பியாக ஓட்டும் போது, நான் ஒரு சேஃபான பயணம் பண்ணும்போது என்னுடைய பயணிகளும் சேஃபாக வருவாங்கன்றது இதில் ஊர்ஜிதமாயிருச்சு, அதாவது நம்பிக்கை ஆயிடுச்சு எனக்கு. இது எதை அடிப்படையில் வந்து நான் இந்த மாதிரி பண்ணேன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆட்டோல எல்லாம் பார்த்துருக்கேன், ஒரு அட்டை வச்சுருப்பாங்க, அவங்க ஃபேஸுக்கு நேராக காற்று வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த சமயத்தில் அந்த auto driver க்கும் ஃபேஸ் நேராக காற்று தேவைப்படுது. இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வச்சு அந்த ஃபேன் மூலியமா ஒரு காற்றை வந்து ஃபேஸுக்கு நேராக வச்சிருப்பாங்க. அப்போ அவருக்கும் காற்று தேவைப்படுது. இப்படி உட்கார்ந்துருக்கும் போது ஓட்டுறவங்க எல்லாத்துக்குமே காற்று தேவைப்படுது. சரி, அவங்களுக்குலாம் அப்படின்னு பார்க்கும்போது பேசஞ்சர் உள்ள வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜன்னல் சீட்டு எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டோல எங்க ஜன்னல் சீட் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பக்கம் இருக்க ஜன்னல் சீட்ல ஒரு ஆள் பிடிச்சிருவாங்க, நடுவில் ஒரு ஆளை விட்டுருவாங்க. இந்த மாதிரி சூழலில் மனிதனுடைய தேவைகளை வந்து முக்கிய பங்கு வகிச்சது வந்து இந்த காத்து. அப்போ அந்த காத்து எல்லாத்துக்கும் தேவைப்படுதுன்றது நான் முடிவு பண்ணேன். எல்லாத்துக்கும் தேவைப்படுது, அதை உணர்ந்து பார்த்துட்டேன். அதனால சரி இந்த அமைப்பை செஞ்சு நம்ம பிக்சரா வச்சுட்டு நம்மளுக்கும் காற்று தேவைப்படும், எல்லாத்துக்கும் தேவைப்படும் போது நம்மளுக்கும் தேவைப்படும்ல அப்படின்ட்டு அந்த அமைப்பை ரெடி பண்ணிட்டு பார்த்தேன். அப்போ எனக்கு நல்லா இருந்துச்சு. அந்த ஃபீல் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து உண்மையை சொல்ல போனால் நம்ம உடம்புல வந்து எந்த பகுதிக்குமே காற்று தேவைப்படாது. பொதுவாக ஃபேஸுக்கு வந்து காற்று கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் அதிகமாகும். நீங்கள் நான் சந்தோஷப்பட்டதை விட என்ன சொல்றது, உணர்ந்து பார்த்தா தான் அது அந்த சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்த முடியுன்ற ஒரு தருணம் இருந்ததுனால இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்றேன். இந்த மாதிரி முதல்ல வந்து நான் தயங்கினேன். ஒரு பைப்பை மாட்டும் போது இதை மாட்டி நம்ம வந்து பார்க்கும்போது மற்றவங்க சிரிப்பாங்களே அப்படின்னு ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நான் சில நேரங்கள்ல வந்து என்னுடைய குடும்பத்திலும் சரி வெளியும் சொல்லும் போது நான் சில வார்த்தைகள் ஒரு வார்த்தைகள் சொல்லுவேன். அதாவது முயற்சி நம்மளுடையதா இருக்கணும், முடிவு வந்து கடவுளுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி நான் சொல்லுவேன். அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு சின்ன முயற்சி தானே அப்படின்னு சொல்லி நான் அந்த முயற்சியை எடுத்து பார்த்தேன். முடிவை வந்து கடவுள் எடுத்திருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு எல்லாருமே இதை பத்தி கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. அதனால இந்த வெற்றி அனைத்துமே கடவுளுடைய வெற்றியாக தான் நான் கருதுறேன். இது வந்து சந்தோஷமா இருக்கு எனக்கு. உங்களுக்கும் நான் இந்த விஷயத்த சொல்லும் போது எனக்கு மன மகிழ்ச்சியா இருக்கு. சார், இப்போ எனக்கு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பைப் வச்சு ஒரு காற்று எனக்கு வந்துருச்சு. நான் என்னுடைய ஃபீல் வந்து சந்தோஷமா இருக்கு. பேசஞ்சரும் கேட்கும்போது உங்களுக்கு மட்டும் காற்று வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த காற்று வந்து கண்டினியூஸாக வரும்போது ஆட்டோக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு மேம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே சொல்லிட்டு வருவோம். அதே சமயத்துல வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் சொல்லும்போது இப்போ அதுக்கு நான் ஒரு பின்னாடி ஃபியூச்சர்ல செய்யலாம் அப்படின்னு ஒரு திங்க் பண்ணியிருந்தேன். அமைப்பை வந்து நம்ம சீலிங் ஃபேன் மாதிரி ஒரு ஃபேனை செட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காவே எந்த ஒரு பவர் சோர்ஸ் எதுவுமே இல்லாம ஆட்டோமேட்டிக்காவே நம்ம வந்து மேலே ஒரு சீலிங் ஃபேன் செட் பண்ணி போட்டோம்னா கஸ்டமருக்கு தொந்தரவு இல்லாமல் போட்டோம்னா அப்போ வெளியிருந்து காற்று உள்ள வந்தாலும் அந்த ஃபேன் ஓடிக்கு இருக்கும்போது ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும்போது அந்த தூசி வந்து கஸ்டமரை பாதிக்காத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஃபியூச்சர் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து ஒரு ட்ரையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது எல்லாம் சக்ஸஸாக இருக்கு, அது எந்த பிரச்சனையும் இல்லை, அது பேசஞ்சருக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா நம்ம அது பண்ணலாம்.